இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேலையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன் இன்றைக்கி கருத்து நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு நம்மளோட வாழ்க்கையில் எல்லாருமே ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றோம் பல காரியங்களை முயற்சி பண்ணுறோம் நம்ம எடுக்கிற எல்லா முயற்சிகளும் ஜெயத்தை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றோம் ஆனால் அந்த ஜெயம் நமக்கு எப்படி கிடைக்கும் இந்த ஜெயம் அப்படிங்கிறது எங்கே தீர்மானிக்கப்படுது அதைத்தான் பார்க்க போகிறோம் வாசிக்கலாம் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும் ஜெயமோ கர்த்தரால் வரும் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும் ஜெயமோ கர்த்தரால் தான் வரணும் இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் பிரயாசப்படணுங்கிறது அவங்க மேலே விழுந்த கடமை விதைக்கலாம் விளைய செய்கிறது தேவனுடைய கிருபை ஒரு மனுஷர் செய்கிற எல்லா பிரயாசங்களும் அவங்க செய்யணும் அதில் ஜெயத்தை கொடுக்கறதும் ஜெயத்தை கொடுக்காததும் கர்த்தட்ட இருந்து தான் வரணும் ஆதாம் ஏவல தேவன் இந்த உலகத்தில் உண்டாக்குன உடனே அவங்கள ஆசிர்வதித்தார் ஆனால் அவங்க பாவம் செய்த உடனே அவங்க நிமித்தம் இந்த பூமி சபிக்கப்பட்டுச்சு அதே போல் அவங்களுடைய மகன் காயினும் ஆபேலும் பலி செலுத்துகிறாங்க ஆபேலோட காணிக்கை தேவன் எடுத்துக்கொண்டார் காயினுடைய பலியை ஏற்றுக்கலை இது நிமித்தம் காயின் ஆபேல கொலை செய்கிறார் இதனால் கர்த்தருடைய சாபம் காயின் மேலே வருது ஆண்டவர் சொல்கிறாரு காயினை பார்த்து உன் நிமித்தம் இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும் நீ விதைப்ப ஆனால் அதோடைய பலனை இனி பூமி உனக்கு கூடாது தேவச்சனமே நம்ம புரிந்து கொள்வதற்காக இந்த வசனங்களை நான் உங்களுக்கு சொன்னேன் இன்றைக்கி நம்ம எல்லாமே முயற்சி எடுக்கலாம் நம்ம பிரயாசப்படலாம் ஆனால் கர்த்தருடைய ஆசிர்வாதம் இருந்தால் தான் நம்ம ஜெயத்தை பார்க்க முடியும் பரிசுத்த வேதாகமத்தில் பழையற்படு பகுதிகளில் ஒவ்வொரு ராஜாக்களுமே அவங்க வாழுகிற நாட்களில் யுத்தம் வந்துச்சு ஆனால் எந்த ராஜாக்கள் மேலே கர்த்தர் பிரியமாக இருந்தாரோ எந்த ராஜாக்கள் கர்த்தருக்கு பயந்து நீதியா நியாயத்தோட தன் தேசத்தை கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் நடத்தினாங்களோ அப்பத்தான் அந்த தேசத்துக்கு தேவன் சமாதானத்தை கொடுத்தார் யாரெல்லாம் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனாங்களோ அவங்களுடைய ஆட்சி காலத்துல தேசங்கள்ல சமாதானங்கிறது இல்லாமலேயே போயிடுச்சு அப்படித்தான் ஒரு ராஜாவுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்க போறோம் யோசபாத் அப்படிங்கிற ஒரு ராஜா இவர் யூதாவ அரசாண்டார் இவருடைய நாட்களில் சிவந்த சமுத்திரத்து கரையில் ஒரு துறைமுகத்தை கட்டி அவருடைய பக்கத்து நாடுகளோட கூட கடல் வியாபாரத்தை செய்தார் மிகவும் ஆசிர்வாதமாக தேவன் அவரை வைத்திருந்தார் அவருடைய நாட்களில் அவருக்கு விரோதமாக நிறைய சத்துருக்கள் எழுப்பி வந்தாங்க அந்த பகுதியை வாசிக்கலாம் இரண்டு நாளகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்கலாம் இதற்கு பின்பு மோவா புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள் இவருக்கு எதிராக இந்த தேசத்துக்கு எதிராக இந்த கூட்டமெல்லாம் வர்றாங்க நீங்கள் தொடர்ந்து வாசிக்கும் போது அந்த ஜனங்கள் மிகவும் ஏராளமாக மிகவும் திரளாக இருந்தாங்களாம் இவங்களுடைய எண்ணிக்கையை விட இவங்களுடைய யுத்தத்துடைய மனுஷர்களை விட வந்த ஜனங்கள் பல மடங்கு அதிகம் இந்த சூழ்நிலையில் யோசபாத் பயந்தார் நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல எங்கள் படையை விட இவ்வளவு திரளான தேசத்தார் இவ்வளவு திரளான ஜனங்கள் புறஜாதிகள் என் தேசத்துக்கு விரோதமாக வர்றாங்களே நான் எப்படி என் தேசத்தை காப்பாற்ற முடியும் இந்த தேசத்தோடைய ஜனங்கள் அடிமைகளை போனால் இந்த ஜனங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ராஜாவுக்கு இருக்கு அப்போ அவர் பயப்படுறாரு ஆனால் இவர் எத்தனையோ நாடுகளோட வியாபாரம் பண்ணினார் அந்த நாடுகள்கிட்ட உதவி கேட்கலை மாற அவர் என்ன செய்கிறாரு தேசம் எங்கும் உபவாசத்தை குருவிக்கிறார் தேசத்துல உள்ள எல்லா ஜனங்களும் உபவாசம் பண்ணுங்க கர்த்தர தேடுங்க ஆண்டவருடைய கற்பனைகளை எடுத்து எல்லாரும் ஒருமுகப்பட்டு நீங்க தேவனுக்கு நேராக உங்க முகத்தை திருப்பி உங்களை தாழ்த்துங்கன்னு சொல்லி ஒரு தேசத்தவே ஆண்டவருக்கு கீழே ஜபிக்க வைக்கிறார் வாசிக்கலாம் அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயிர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கத்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள் இவங்க துதி செய்ய ஆரம்பிக்கிறாங்க தேவன் உடனே அவருடைய யுத்தத்தை கையில எடுக்கிறார் தெய்வ ஒருவேளை இதே யோசபாத் மற்ற ராஜாக்கள்கிட்ட போய் உதவி கேட்டிருந்தார் அப்படின்னு சொன்னால் அதில் இவங்களுக்கு ஜெயம் கிடைச்சிருக்குமான்றதை தெரியாது அப்படி ஒருவேளை அந்த தேசத்தார் உதவி செய்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இவர்கள் அடிமைகளாகி இருந்து வருஷம் வருஷம் அவர்களுக்கு இவங்க வரி செலுத்தி இருக்க வேண்டிய மிக மோசமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் ஆனால் இவங்க ஒரு தேசமாக சேர்ந்து உபவாசம் பண்ணி கர்த்தரை தேடி ஜவுன் பண்ணி பாடல்களை பாடி நம்ம எடுத்தோன்னு துதி செய்தாங்கன்னு சொல்கிறோம் ஆனால் இவங்க துதி செய்கிற நேரம் எப்படிப்பட்ட நேரம் மிகவும் நெருக்கமான சூழ்நிலை அந்த தேசத்தை முழுவதும் சத்துருக்கள் வளைந்து கொண்டாங்க இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு மனிதன் துதிக்க முடியும் துதிக்கிறாங்க பாடுறாங்க தேவன் செய்த காரியம் என்ன அந்த எதிரிகளுக்குள்ள ஒரு பிரச்சனையை தேவன் கொண்டு வந்து அவர்களுக்கு விரோதமாக அவர்களவே எலும்பு வச்சு வெட்டுண்டு மடிய செய்கிறார் ஒருவரும் மீதியாகவில்லை இது மட்டும் இல்லை தொடர்ந்து நம்ம வாசிக்கும் பொழுது அந்த ஜனங்களை கொள்ளையடிக்கும்படியா அவங்க சொத்துக்களை அவங்க பொருட்களை கொள்ளையடிக்கும் அவர்கள் கையில் கொடுத்தார் வாசிக்கலாம் இரண்டு புஸ்தகம் அதே பகுதி இருபத்தி ஐந்தாவது வசனம் அவனுடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருள்களும் பிரேதங்களிலிருந்து இருந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போக கூடாது இருந்தது மூன்று நாளாய் கொள்ளையிட்டார்கள் அது அவ்வளவு மிகுதியாய் இருந்தது அவர்கள் கண்ட ஏராளமான பொருட்களை அவங்க எடுத்துக்கொண்டு போக முடியாத அளவுக்கு இருந்துச்சா அவ்வளவு கொள்ள ரட்டிப்பான நன்மை சொல்லலாம் இது பலவிதமான நன்மை எதிரிகள் விட்டுண்டு விழுந்தாங்க அவங்க சொத்துக்களை கொள்ளையடிக்க முடியாத அளவுக்கு திரளாக இருந்துச்சா மூன்று நாளா கொள்ளையடிக்கிறாங்க நாலாவது நாள் பெராக்கா அப்படிங்கிற இடத்துல வந்து கர்த்தரை துதித்து நன்றி செலுத்தி பாடுறாங்க திவிஜனமே நம்மளுடைய வாழ்க்கையில் தோல்வியாகட்டும் ஜெயமாகட்டும் கர்த்தருடைய கையில் இருந்து தான் வரணும் அதனால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எந்த காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் என்னால் செய்ய முடியும் என்னால் பண்ண முடியும்னு சொல்லி உங்கள் சுய புத்தியில் சுய மனுஷிகமாக எந்த முடிவும் எடுக்காதீங்க நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் சரி முதலாவது அந்த காரியத்தை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க ஆண்டவரே இந்த காரியத்தை எனக்கு செய்வதற்கு போதுமான ஞானம் இல்லை போதுமான பலன் இல்லை இந்த காரியத்தை உங்கள் கையில் கொடுக்குறேன் நீங்கள் எனக்கு உதவி செய்ய படிக்கிறீங்களா அதுக்கு முன்னாடி ஜோம் பண்ணுங்கள் ஆண்டு நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுங்க ஒரு வேலைக்கு நீங்கள் போறீங்களா ஆண்டு ஒரு அந்த வேலை ஸ்தலத்தில் எப்படி செய்யணும் எப்படி என்னோட மேலதிகாரி எதிர்பார்க்குற மாதிரி நான் செய்யணும் என்னுடைய வேலையை நான் எப்படி பெஸ்ட்டாக செய்ய முடியுமோ அந்த ஞானத்தை கொடுங்கன்னு சொல்லி ஜெப்பிங்க தொழில் செய்கிறீங்களா அதில் எப்படி நான் பெஸ்ட்டாக செய்யலாம் அதுக்கு எனக்கு ஞானத்தை கொடுங்கப்பா உங்கள் ஒத்தாசை இல்லாமல் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லி உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபிப்பீங்கன்னா நீங்கள் செய்கிற சிறிய காரியமோ பெரிய காரியமோ எல்லாவற்றிலும் தேவன் உங்களுக்கு நிறைவான ஜெயத்தை கொடுத்து அனைவருக்கும் மேலே

பொழுது ஆண்டவற்றை இந்த காரியத்தை ஒப்புக் கொடுக்கும் பொழுது இந்த யுத்தத்தை கர்த்தரே செய்து நிறைவான ஐஸ்வர்யத்தை அவங்க கையில் கொடுத்தீங்கப்பா அதே தகப்பன்னு எனக்கு எங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் உங்கள் கிட்டே ஒப்பு கொடுக்குறோம் உங்களை சார்ந்து கொள்கிறோன்னு சொல்லி யாரெல்லாம் உங்கள் கிட்ட ஒப்பு கொடுக்குறாங்களோ நிறைவான பலன் நிறைவான ஆசீர்வாதம் அவர்களுக்கு உண்டாகட்டும் எடுக்கிற சின்ன காரியமோ பெரிய காரியமோ எல்லா காரியங்களிலும் நீங்கள் ஜெயத்தை கட்டில் எடுங்க ஆசீர்வாதங்க இயேசு கிறிஸ்துவின் நம்மத்தில் நல்ல நல்லபேதாவே ஆமேன் இந்த தேவ செய்தியை பார்க்குற தேவ ஜனமே ஒவ்வொரு காரியத்துக்கும் ஜெயம் பண்ணுங்கள் உங்களுடைய ஜெயம் கர்த்தரிடத்துலேருந்து வரும் ஆ மெயின் காட்ளஸ்